வணக்கம், நான் அருப்புக்கோட்டை தங்கபாண்டி ஜோசியர் பேசுகிறேன். ராகு பயிற்சிகளை பற்றி விரிவான விளக்கங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மௌனமான மிதுன ராசினியர்களே, பொதுவாக ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு செல்வதால் தந்தை வழியில் கவனம் தேவை. மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதனால் முயற்சி ஸ்தானங்கள் பத்து நாளில் நடக்க வேண்டியதில் இருபது நாள் நடக்கும். அதிகபூர்வமான அலைச்சல்கள் கூட்டும். அ- அலைச்சல் வருது என்று அசைந்து விடாதீர்கள், மனம் சோர்ந்து விடாதீர்கள். இந்த மூணாம் இடத்தில் கேது இருப்பதனால் முயற்சி கண்டிப்பாக நீங்கள் எடுக்கும் முயற்சி தெய்வ அனுகிரகத்தால் நிச்சயம் வந்து வெற்றி உண்டாகும். மேலும் ஒன்பதாம் இடத்து ராகால் வந்து உங்களுக்கு தகப்பன் வழியில சொத்து முடியாமல் இருந்தால் அந்த சொத்து சுகங்கள் வந்து ஒரு வழக்கு வம்பு வழக்குகளில் கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் கோர்ட்டு வம்பு வழக்குகள் வந்து சேரும். இதற்கெல்லாம் தெய்வ பரிகாரமாகிய ஞாயிற்றுக்கிழமை என்று நாலு டு ஆறு ராகுகால டயத்தில் துர்க்கம்மன் வழிபாடு செஞ்சால் சிறப்பான அம்சம். நாளும் நல்லதே நடக்கும் என்று நல்ல கருத்தை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.